ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மீனில் சில்லி பண்ண போகிறோம். நெத்திலி மீன் சில்லி பண்ண போகிறோம். அந்த சில்லி எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம நெத்திலி மீன் சில்லிக்கு தேவையானது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இது வந்து 3/4 கிலோ நெத்திலி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். இப்போ மீனில் முதல்ல உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு. இது வந்து கார்ன்ஃப்ளவர், அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து, மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை கலந்துடலாம். மசால் போட்டு பெரட்டி வச்சு இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சுக்கலாம். மீன் கலந்து வச்சு இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம் இதை. இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. மீன் சில்லி வறுத்து எடுத்துட்டோம். சூப்பராக ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்து மேலே போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்றப்போ முள்ளெல்லாம் தனியாக எடுக்கவே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா முள் வந்து நல்லா எண்ணெயில் பொரிச்சதுனால அப்படியே சாப்பிட முடியும் மொறு மொறுன்னு. ரொம்ப ருசியாகவும் இருக்கும். பார்த்திங்களா, முள் இருக்கிறதே தெரியாது அந்தளவுக்கு நல்லா. குழந்தைங்களுக்கு கூட இந்த மீன் கொடுக்கலாம். முள் இருக்கும் அப்படின்ற பயமே இருக்காது. நல்லா முள் வந்து எண்ணெயில் வறுக்கிறப்போ நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். நீங்களும் இது போல் நெத்திலி மீனில் சில்லி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.